சிறையில் செந்தில் பாலாஜி சபதம், பாஜக மண்ணை கவ்வனும், முதல்வரின் நறுக் பதில். மகனுக்கு சீட் கேட்ட பொன்முடி, தருமபுரி செந்திலை வான் செய்த சிஎம். தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. திமுகவின் வேட்பாளர் பட்டியல் மற்றும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டதை தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு கிளம்பிவிட்டார் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின். தேர்தல் களத்தில் முதல் கட்சியாக டாப் கியரில் திமுக வேகமெடுத்திருக்கும் நிலையில் அக்கட்சியின் வேட்பாளர்கள் பட்டியல் எப்படி இருக்கிறது என அரசியல் விமர்சகர்களால் அலசப்பட்டு வருகிறது. அதே போல அதிமுகவும் பாஜகவும் திமுக பட்டியலை அலசி கொண்டிருக்கின்றன. திமுக போட்டியிடும் 21 தொகுதிகளில் சிட்டிங் எம்பிக்களான பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி, தஞ்சை பழனி மாணிக்கம், தருமபுரி செந்தில்குமார், சேலம் பார்த்திபன், தென்காசி தனுஷ்குமார், பொள்ளாச்சி சண்முகசுந்தரம் ஆகிய 6 பேருக்கு மீண்டும் வாய்ப்பு தராமல் கல்தா கொடுத்துள்ளார் ஸ்டாலின். அந்த 6 தொகுதிகளில் முறையே கள்ளக்குறிச்சிக்கு மலையரசன், தஞ்சைக்கு முரசொலி, தருமபுரிக்கு வழக்கறிஞர் மணி, சேலத்துக்கு TM Selvaganapathi, தென்காசிக்கு ராணி ஸ்ரீகுமார், பொள்ளாச்சிக்கு ஈஸ்வரசாமி உட்பட 11 புது முகங்களுக்கு இந்த முறை வாய்ப்பளித்திருக்கிறது திமுக. இந்த பட்டியலில் முதுநிலை பட்டதாரிகள், இளநிலை பட்டதாரிகள், டாக்டர்கள், வழக்கறிஞர்கள், பெண்கள் ஆகியோர் அடங்குவர். இது தவிர மூத்த தலைவர்களில் ஒருவரான KN நேருவின் மகன் அருண் நேருவுக்கு பெரம்பலூர் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. தந்தையோடு இணைந்து கட்சி பணிகளில் தீவிரம் காட்டி வந்தார் அருண். நேரு அமைச்சரான பிறகு அவர் கவனித்து வந்த அனைத்து தொழில்களையும் அருண்தான் கவனித்து வருகிறார். அரசு சார்ந்த ஒப்பந்த பணிகளையும் இவரது மேற்பார்வையின்படியே நடந்து வருகிறது. ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் கட்டிட மேலாண்மை படிப்பை முடித்துள்ள அருண் நேருவுக்கு ஊப்பிக்கள் மத்தியில் நல்ல பெயர் இருக்கிறது. நேருவின் மகன் அருண், துரைமுருகனின் மகன் கதிரானந்த், ஆற்காடு வீராசாமி மகன் கலாநிதி வீராசாமி, மாறனின் மகன் தயாநிதி ஆகிய வாரிசுகளுக்கு சீட்டு வழங்கப்படும் நிலையில் தனது மகன் கௌதம சிகாமணிக்கும் மீண்டும் வாய்ப்பு தர வேண்டும் என ஸ்டாலினிடம் கேட்டிருக்கிறார் அமைச்சர் பொன்முடி. ஆனால் இவரின் கோரிக்கையை நிராகரித்து விட்டார் ஸ்டாலின். இது குறித்து அறிவாலய தரப்பில் நாம் விசாரித்த போது கௌதம சிகாமணிக்கு எதிராக நடந்து வரும் ஊழல் வழக்கை சுட்டிக்காட்டி வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. அதாவது மீண்டும் வாய்ப்பளிக்கப்பட்டு அவர் வெற்றி பெறும் சூழலில் மத்தியில் பாஜக ஆட்சி அமையும் பட்சத்தில் ஊழல் வழக்கு வேகமெடுத்து தண்டிக்கப்பட்டால் அப்போது அவர் MP பதவி பறிபோகும். அது திமுகவின் இமேஜுக்கு சரிவை ஏற்படுத்தும். அதனாலேயே சிகாமணிக்கு சீட்டு ஒதுக்க மறுத்துவிட்டார் தலைவர் ஸ்டாலின்.
சிகாமணிக்கு கிடைக்காது என தெரிந்ததால் கள்ளக்குறிச்சியை கைப்பற்ற சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிவலிங்கம் காய்களை நகர்த்தியிருக்கிறார். நேர்காணல் முடிந்த நிலையில் சிவலிங்கத்துக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருந்தது. ஆனால் சிவலிங்கத்தின் பெயர் கடைசி நேரத்தில் கழட்டி விடப்பட்டு சிகாமணிக்கு பதிலாக மலையரசனுக்கு வாய்ப்பு தந்துள்ளார் ஸ்டாலின். மலையரசன் சங்கராபுரம் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயனுக்கு நெருங்கிய உறவினர், உடையார் சமூகத்தைச் சேர்ந்தவர். சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் செலவுகளை முழுமையாக பார்த்து கொள்ள வேண்டும் என தனது பணத்தை மலையரசனிடம் கொடுத்து வைத்தார் வசந்தம் கார்த்திகேயன். இவரின் நம்பிக்கைக்கேற்ப தேர்தல் செலவுகளை கவனித்துக் கொண்டதால் மலையரசனுக்காக அமைச்சர் ஏவ வேலுவிடம் சிபாரிசு செய்தார் கார்த்திகேயன். முதல்வர் ஸ்டாலினிடம் ஏவ வேலு அழுத்தமாக வலியுறுத்த மலையரசனுக்கு சீட்டு கிடைத்துள்ளது. அதே போல தருமபுரி செந்தில்குமாரின் நடவடிக்கைகள் தேவையற்ற கான்ட்ரவர்சிகளை உருவாக்கியதால் அவர் மீது கோபமாக இருந்தார் ஸ்டாலின். பலமுறை எச்சரிக்கப்பட்டும் அவர் திருந்தாததை ஸ்டாலின் ரசிக்கவில்லை. அவரது வாய் துடுக்கினால் அவருக்கு சீட்டு மறுக்கப்பட்டது. பொள்ளாச்சி சண்முக சுந்தரத்தின் மீதும் தலைவர் அதிருப்தியில்தான் இருந்தார். அவரது செயல்பாடுகள் எதுவும் தலைமைக்கு திருப்தி தராததால் அவருக்கு சீட்டு மறுக்கப்பட்டு அமைச்சர் சக்கரபாணியின் சிபாரிசில் ஈஸ்வரசாமிக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. கோவையில் களமிறக்கப்பட்டிருக்கும் கணபதி ராஜ்குமார் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜியின் சிபாரிசை ஏற்று ஓகே செய்திருக்கிறார் ஸ்டாலின். இதே கணபதி ராஜ்குமார் அதிமுகவில் இருந்தபோது ஜெயலலிதாவின் அரசியல் வாழ்க்கையை பற்றி ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றவர் என்கிறார்கள் திமுகவினர். ஆனால் எப்படியும் கோவை பாஜக வேட்பாளரான மாநில தலைவரை மண்ணை கவ்வ வைக்க செந்தில் பாலாஜி ஸ்கெட்ச் போட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி சிட்டிங் எம்பிக்கள் 11 பேருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு அவர்களுக்கு பதிலாக புதுமுகங்களுக்கு வாய்ப்பு தரப்பட்டதில் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பின்னணி உண்டு என்று சுட்டிக்காட்டினார்கள். திமுக போட்டியிடும் 21 சீட்டுகளில் 10 சீட்டுகள் இளைஞரணிக்காக உதயநிதி வாங்குவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஒரே ஒரு தொகுதி ஈரோடு மட்டுமே உதயநிதியின் சிபாரிசில் இளைஞரணிக்கு தரப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஈரோட்டில் இளைஞரணியின் மாநில துணை செயலாளரும் தனது நம்பிக்கைக்குரியவருமான பிரகாஷுக்கு வாய்ப்பு தந்துள்ளார் உதயநிதி ஸ்டாலின். அமைச்சர் அன்பில் மகேஷின் சிபாரிசும் பிரகாஷுக்கு இருந்தது. ஈரோட்டை தனது ஆதரவாளர்களுக்கு வாங்கித்தர அமைச்சர் முத்துசாமி எடுத்த பகீரத முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இளைஞரணிக்கு ஒரு சீட்டு தான் என்றாலும் 21 வேட்பாளர்களும் உதயநிதியின் சாய்ஸ் தான். அவருக்கு தோதானவர்களையே செலக்ட் செய்திருக்கிறார் மு.க. ஸ்டாலின் என்கிறார்கள். இந்த நிலையில் சமூக நீதி கண்ணோட்டத்தில் தனது வேட்பாளர்களை ஸ்டாலின் தேர்வு செய்திருக்கிறார் என்று திமுக மேலிடத்தில் பரவலாக சொல்லப்படுகிறது.
இந்த பட்டியலின்படி வடசென்னை, தென் சென்னை, காஞ்சிபுரம், அரக்கோணம், ஆரணி, சேலம், ஈரோடு, நாமக்கல், தேனி ஆகிய 9 இடங்களில் திமுகவுடன் நேரடியாக மோதுகின்றனர் அதிமுக வேட்பாளர்கள். வடசென்னையில் களம் காணும் ராயபுரம் மனோ காங்கிரஸிலிருந்து அதிமுகவுக்கு தாவியவர். சில ஆண்டுகளாக தீவிர அரசியலிலிருந்து ஒதுங்கியிருந்த இவருக்கு வடசென்னையில் நீங்கள்தான் வேட்பாளர் என 3 மாதங்களுக்கு முன்பே எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்திருந்ததால் அப்போதிலிருந்தே தொகுதியை தயார்படுத்தி வந்திருக்கிறார். திமுக வேட்பாளருக்கு சரிசமமாக செலவு செய்யக்கூடியவர் மனோ. தென் சென்னையில் போட்டியிடும் டாக்டர் ஜெயவர்தன் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் மகன். 2014 2019 தேர்தலின் போது ஜெயவர்தனுக்கு சீட்டு தந்தார் ஜெயலலிதா. பைசா செலவில்லாமல் ஜெயித்தார். இந்த முறை அப்படி இருக்காது. திமுக அமைச்சர் தங்கம் தென்னரசுவின் தங்கையும் சிட்டிங் எம்பியுமான தமிழச்சியை எதிர்த்து தனது மகன் களமிறங்குவதால் தீவிரமாக மோதுவது என கங்கணம் கட்டியிருக்கிறார் ஜெயக்குமார். ஜே பேரவை துணை செயலாளரான பெரும்பாக்கம் ராஜசேகருக்கு காஞ்சிபுரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. சீட்டு கேட்டு விண்ணப்பிக்கும் போது எடப்பாடியை இவர் சந்தித்து இவ்வளவு செலவு செய்கிறேன்னு சொல்லி யார் சீட்டு கேட்டாலும் அவர்களை விட 1 கோடி அதிகமாக நான் செலவு செய்வேன் என பஞ்சு டைலாக் பேசியிருக்கிறார் ராஜசேகர். அந்த குவாலிட்டி தான் இவருக்கு சீட்டு கிடைக்க காரணம் என்கிறார்கள் ராராக்கள். அதிமுக முன்னாள் MP KS சௌந்தரத்தின் மகனும் பாஜகவின் சிட்டிங் MLA சரஸ்வதியின் மருமகனுமான அசோக்குமாரை ஈரோட்டில் நிறுத்தியிருக்கிறார் எடப்பாடி. வெளிநாட்டில் மின்னணு பொறியாளராக பணிபுரிந்தவர். உதயநிதி மற்றும் அன்பில் மகேஷின் தீவிர விசுவாசியான பிரகாஷை எதிர்த்து மோதுகிறார் அசோக்குமார். இப்படி அதிமுக வேட்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பின்னணி இருந்தாலும் பெரும்பாலானோர் திமுக வேட்பாளர்களை விட பலவீனமாகவே தெரிகிறார்கள். பாஜகவுடன் கூட்டணியை முறித்து கொண்டதால் வலிமையான கூட்டணியை உருவாக்க முடியாமல் தேமுதிக, புதிய தமிழகம், SDPI கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்கிறது அதிமுக. திமுகவின் கூட்டணி பலம், அதிகார பலம், பணபலம் ஆகிய 3 வலிமையை எதிர்த்து மோதுகிறார் எடப்பாடி. பணபலம் மிக்கவர்களையே வேட்பாளர்களாக நிறுத்தியிருந்தாலும் வலிமையான கூட்டணி அமையாமல் அதிமுக தனித்து விடப்பட்டதாகவே விமர்சிக்கப்படுகிறது. எனவே திமுக 40க்கு 40 தொகுதிகளையும் வெல்லும் முனைப்பில் தீவிரம் காட்டுகிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.